குடும்ப அட்டைகளுக்கு பொங்கல் பண்டிகைக்கான வழங்கப்படும் வேட்டி சேலைகள் இந்த ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி முதலே சம்பந்தப்பட்ட துறையிடம் வழங்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என அமைச்சர் ஆர் காந்தி தகவல் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க விற்பனை நிலையத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பொங்கலுக்கு ஆல்ரெடி நாம் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான், முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் இலவச வேஷ்டி சேலை கொடுக்கறது மக்கள் அது வந்து ஏத்துக்கின்னு யூஸ் பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த நாலு வருஷமா. அது பொங்கலுக்கு முன்ன போன வருஷம் தான் கொஞ்சம் டிலேன்னா ஒரு வருஷமா வருஷம் காரணம் பார்லிமெண்ட் தேர்தல் வந்ததுனால அந்த இதுக்கு ஒரு ஒரு மாசம் டிலே ஆச்சு. அதுக்கு முன்னாடி டிசம்பர்லவே நாங்கள் வந்து ப்ரொடக்ட் பண்ணி அந்த ரெவென்யூ பீப்புள் கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் அதுதான் இத்தனை வருஷத்துல. இந்த வருஷம் நவம்பர் பிப்டீன்த்துக்குள்ளவே நாங்கள் கொடுக்க போறோம். அது இல்லாத பல ரகங்கள் பதினஞ்சு ரகம் சாரீஸ்ல, அதே மாதிரி வேஸ்ட்ல அஞ்சு ரகம். இதனால மொத்த பேர் யூஸ் பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே போட்டு வாட்ஸ்அப்ல போட்டு அனுப்புறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. குவாலிட்டி நம்பர் ஒன், அதுல எந்த வித சந்தேகம் கிடையாது.
தங்கம் விலை உயர்வு, அதனால பட்டு சேலை வியாபாரம் பாதிப்பு.
இல்ல, அது வந்து எல்லாம் பொதுவாகவே நாங்க கூட இப்ப சொல்றோம், பட்டு புடவைன்றது எங்க சொசைட்டில நடந்தது தான் ஒரிஜினல் பட்டு வித் கேரண்டியோட கொடுக்குறோம் கார்டு. என்கிட்ட வாங்கிட்டா இப்போ நீங்க ஏறினா டெய்லி சில்வர் ஏற்று பட்டு கோல்டு ஏறுது இல்ல, என்ன பர்சன்டேஜ் கோல்டு நாங்கள் போட்டுக்கிறோம், என்ன பர்சன்டேஜ் இருக்குன்னு அந்த கார்டில் காட்டுது. எங்களுக்கு டெஸ்டிங் அதுதாங்க, டெஸ்டிங் மிஷின் வச்சுருக்கோம். மிச்ச பேர் அது மாதிரி பண்ண முடியாது. இது ஒரிஜினல் ஒரிஜினல்.